இப்போ சாதாரண ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து பேங்க்குக்கு போங்க, ஹிந்தியில் கொடுக்குறான். இந்தி யாருக்கு தேவை? ஹிந்தி தமிழ் படிச்சுட்டு இருக்கும்போதே தமிழுக்கு மரியாதை இல்லையே, இன்னும் ஹிந்தியே படித்து ஆரம்பிச்சிட்டா என்ன ஆகும்? இந்த பேசுகிற அறிவாளிங்களாம் எத்தனை மொழிகளை படித்தானுங்க? இப்போ
எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டை படிப்பறிவு இல்லாத மாநிலம் மட்டும் இல்லை, தமிழ் மாநிலம் தமிழனுக்கு இல்லைன்னே ஆக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க.
ஹிந்தி படித்தாதான் வந்து வட மாநிலத்துக்கு வேலைக்கே போக முடியும்னு சொல்கிறாங்களே,
வட மாநிலத்துக்காக தான் இங்கே வேலை தேடி வரான், எங்களுக்கு வேலைக்கு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்குதுங்க? இந்தியாவில் மற்ற மாநிலத்திலிருந்து தான் தமிழ்நாட்டுக்கு பொழப்பு போகிறானே தவிர தமிழன் மற்ற இடத்துக்கு பொழப்பு தேடி போகிறது கிடையாது. இங்கே வேலை கொடுக்கறதால வேணா எல்லா மாநிலம் தமிழ் கற்றுக்கிட்டு வரட்டும். தமிழ்நாட்டு மக்களை அடிமைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க.
எப்படி சொல்கிறீங்க அது அடிமைன்ட்டு?
இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி விடுதலை வாங்குறது சுதந்திர காலத்துக்கு முன்னாடி இருந்தே தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை தான். இருமொழி கொள்கையில் படிச்சு தான் தமிழ்நாடு நம்பர் ஒன் மாநிலமாகவும் நம்பர் ரெண்டு மாநிலமாகவும் இருக்குது. இவங்க மும்மொழி கொடுக்குற பள்ளிக்கு எந்த மாநிலம் வந்து நம்பர் ஒன்று இடத்துக்கு ரெண்டு ரெண்டாவது இடத்துக்கு வந்துருக்குது? இவங்க மூணு மொழி படிக்கின்றானுங்களே, மூணு மொழியில் ஒன்று ஹிந்தி படிப்பாங்க, ஒன்று இங்கிலீஷ் படிப்பாங்க, ரைட்டு. மூணாவது பாஷையில் அவங்களாம் என்ன படிப்பாங்க? ஹிந்தி பேசுகிற மாநிலத்தில் மூணாவது மொழியை என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க? தமிழை வந்து எத்தனை மாநிலத்தில் சொல்லிக் கொடுக்குறாங்க? எத்தனை பர்சன்டேஜ் பேர் படிக்கிறாங்க? அதை மாநிலத்தில் இவன் படிக்க மாட்டான், ஆனால் நம்ம மாநிலத்தில் நம்ம ஹிந்தி படிக்கணும்.
எதிர்க்கிறீங்க?
ஹிந்தி யாரும் படிக்க வேணாம்னு சொல்லலைங்க, படித்தாதான் கவர்மெண்ட் பண்டு கொடுப்பேன்னு சொல்கிறது தான் தப்பு. விருப்பப்பட்டால் படிக்கட்டும். தமிழ்நாட்டு மாணவர்கள் வந்து புத்திசாலியாகவும் கல்வியில் முதலாகவும் உலகம் பூரா இருக்கான், இன்ஜினியராகவும் டாக்டராகவும் தமிழை. உங்கள் மூணு மொழி கொள்கைகளை படிச்சுட்டு எத்தனை பேர் வெளிநாட்டில் போயிட்டு வேலை செய்கிறாங்க சொல்ல சொல்லுங்க. ஆங்கிலம் படித்தா இன்றைக்கி உலகத்தில் முக்கால்வாசி நாட்டுக்கு போகலாம். ஹிந்தி படிச்சுட்டு எத்தனை நாட்டுக்கு போகலாம்? ஹிந்தி பேசுகிற மாநிலத்தில் சட்டம் கொள்கை கடைபிடிக்கிறாங்களா? இன்றைக்கி ட்ரெயினில் ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்டை அடிச்சு உடைக்கிறான், காலங்காலமாக நடக்குது. இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் தேடி இருக்காங்களா?
நீங்கள் ஹிந்தி கற்றுப்பீங்களா?
இவங்க சொல்கிறதாலே கட்டாயம் கற்றுக்க மாட்டேன். என் பிள்ளை பேரன் கூட ஹிந்தி கற்றுட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. நாங்கள் தமிழ்நாட்டில் வாழ்கிற வரைக்கும் ஹிந்தி எங்களுக்கு தேவையில்லை.
சொல்கிறத வந்து எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டில் இவங்க ஓட்டு கேட்க வரும்போது ஹிந்தி கட்டாயம் கற்றுக்கணும், எங்கள் கொள்கை ஹிந்தி கொள்கை ஏற்றுக்கிறவங்க மட்டும் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஓட்டு கேட்க சொல்லுங்க. ஆனால் இவங்க மூணு மொழி படித்தா தான் நாங்கள் காசு கொடுப்போம், இல்லைன்னா காசு கொடுக்க மாட்டோம். இதுக்கு ஒத்துக்கிறவங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்கட்டும். ஆசை தெரியாதவங்க கூட சேர்த்துக்கிற பெருந்தன்மையானவங்க தமிழன். தமிழங்கிட்ட வந்து அன்பால் ஜெயிக்கலாமே தவிர அதிகாரத்தால் எதுவுமே சாதிக்க முடியாது. யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. நாங்கள் காலகாலமாக இதை படிச்சு நல்லா இருக்கணும்ல, நாங்கள் நாலு பேருக்கு வேலை தரோம்ல, நாங்கள் எங்கேயும் வேலை தேடி போகலையே. ஹிந்தி படித்த மாநிலத்திலிருந்து ஹிந்தி தெரியாத மாநிலத்துக்கு வராங்களே தவிர ஹிந்தி தெரியாத மாநிலத்திலிருந்து ஹிந்தி தெரிஞ்ச மாநிலத்துக்கு வேலைக்கு போகிறாங்களா? சரி, ஹிந்தி படிச்சு ஏன் வராங்க? உங்களுக்கு கொள்கை ராஜா மாதிரி இருக்க வேண்டியது தானே. கான்வென்ட்டில் யாரும் ஹிந்தியில் படிக்கிறது இல்லை, இங்கிலீஷ் தான் படிக்கிறாங்க. ஹிந்தி ஒன்று மொழி தேசிய மொழியோ மெஜாரிட்டி மொழியோ கிடையாது. நூற்றுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் பேர் தான் ஹிந்தி பேசுகிறான், எழுபத்தஞ்சி பர்சன்ட் பேர் மற்ற மொழி தான் பேசுகிறான்.